இலங்கையிலிருந்து வெளிநாடு சென்று வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களுக்கு இலங்கை அரசாங்கத்தால அவசர எச்சரிக்கை ஒன்று வெளியாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்கள். அண்மை காலமாக இந்த புலம்பெயர் நாடுகளில் இருந்து இலங்கைக்கு நாடு திரும்பக்கூடிய ஒரு சில தமிழர்கள் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்படக்கூடிய விவகாரம். இதற்கு இலங்கை அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நாங்கள் இவர்களை தடை செய்யப்பட்ட பட்டியலுக்குள்ள வைத்திருக்கிறோம், இதால தான் இவர்கள் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்துக்குள்ள நுழையும் போது இவர்களை நாங்கள் கைது செய்கிறோம் என்று சொல்லியிருந்தது. இப்படி இலங்கை அரசாங்கம் யார் யாரையெல்லாம் தடை செய்யப்பட்ட பட்டியலுக்குள்ள வைத்திருக்குதோ அப்படிப்பட்ட 222 தனி நபர்களுடைய பெயர்களை இன்றைக்கு வெளியிட்டிருக்கு. இவர்கள் எல்லாமே இப்ப பிரான்ஸ், கனடா, ஜெர்மனி, லண்டன் போன்ற நாடுகளில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் 222 தனி நபர்களுடைய பெயர் பட்டியல்கள் வெளியாக இருக்குது. இந்த காணொலியை நான் பதிவு செய்யறதுக்கான மிக பிரதான காரணம், இந்த தடை பட்டியல்கள் ஒவ்வொரு அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போதும் வெளியிடப்படுகிற ஒரு விடயம் தான். ஆனா இந்த முறை பல இளைஞர்கள், அதாவது 90ஆம் ஆண்டுக்கு பிற்பகுதியில் பிறந்திருக்கக்கூடிய இப்ப 27, 28 வயது இருக்கக்கூடிய பல தமிழ் இளைஞர்கள் இந்த பட்டியலுக்கு சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் ஒருவேளை நாடு திரும்பினால் கைது செய்யப்படுவார்களாக. நீங்கள் யாராவது இந்த காணொலியை இலங்கையிலிருந்து பார்த்துக் கொண்டிருந்தால் தயவு செய்து புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கு அனுப்பி வைங்க. என்று சொன்னா அவர்களுக்கு தான் இது மிக மிக பிரயோசனமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த பெயர் பட்டியலில் பலதரப்பட்ட விடயங்கள் பகிரப்பட்டிருக்குது. தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபருடைய பெயர், இலங்கையில் அவர் எந்த முகவரியில் இருந்தவர், அவருடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம் என்ன, அதே போல ஒரு சிலருக்கு இப்ப அவர்கள் எந்த வெளிநாட்டில் வசிச்சு கொண்டிருக்கார்கள், அந்த நாட்டில் அவர்கள் இருக்கக்கூடிய முகவரி என்ன என்று சொல்லி பூரணமான தகவல்கள் வழங்கப்பட்டிருக்குது. ஆனா இந்த அவ்வளவு தகவல்களையுமே நான் இதுல உங்களுக்கு சொல்ல போனா இது ஒரு நீண்ட காணொலியாக மாறிவிடும். அதால அவர்கள் இலங்கையில் இருக்கக்கூடிய முகவரி, அவருடைய பெயர் என்னன்னு சொல்லி இந்த இரண்டு விடயத்தை மட்டுமே நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கு யாரையாவது அதுல தெரிந்திருந்து நீங்கள் அவரை உறுதிப்படுத்திக் கொள்ள விரும்பினா அவருடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம் மூலம் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். அப்படி உங்களுக்கு தெரிந்த நபருடைய பெயரை நீங்கள் உடனடியாகவே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் உடனடியாகவே அவர்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம் என்னன்னு சொல்லி உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் அந்த இலக்கத்தை வைத்துக் கொண்டு அவர்தானா என்று சொல்லி உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். ஆக இலங்கை அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய தடை செய்யப்பட்ட பட்டியல்கள்ல யார் யாருடைய பெயர்கள் எல்லாம் உள்ளடக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா, இலக்கம் 253 வல்வெட்டித்துறையைச் சேர்ந்த தற்போது லண்டன் முகவரியை கொண்டிருக்கக்கூடிய சண்முக சுந்தரம் கந்தசேகரன், இலக்கம் 44 நாவலர் வீதி பண்டாரிக்குளம் வவுனியாவைச் சேர்ந்த வேலுப்பிள்ளை ரேவதன், அளவெட்டி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தற்போது சுவிஸ் முகவரியை கொண்டிருக்கக்கூடிய கணபதி பிள்ளை கவிதாஸ், இலக்கம் 393/17 கோவில் வீதி நல்லூர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ராமச்சந்திரன் நிரோஷன், பரராசசேகர பிள்ளையார் கோவில் வீதி இணுவிலைச் சேர்ந்த தற்போது கனடா முகவரியை கொண்டிருக்கக்கூடிய கந்தசாமி கபில்ராஜ், நுணாவில் சாவகச்சேரியைச் சேர்ந்த உதயன் என அழைக்கப்படும் கிருஷ்ணகுட்டி சுகுமாரன், கஸ்தூரியார் வீதி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தற்போது ஜெர்மனி முகவரியை கொண்டிருக்கக்கூடிய சந்திரா வரதகுமார், இலக்கம் 68/1 கண்டி வீதி கிளிநொச்சியைச் சேர்ந்த தற்போது லண்டன் முகவரியை கொண்டிருக்கக்கூடிய காந்தலிங்கம் பிரேமராஜி, இலக்கம் 155 பாரதிபுரம் கிளிநொச்சியைச் சேர்ந்த சின்னப்பா மாஸ்டர் என அழைக்கப்படும் ராமன் சின்னப்பா, இளவாலை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தற்போது ஜெர்மனி முகவரியை கொண்டிருக்கக்கூடிய கனகசபை பரணி ரூபசிங்கம், புளியங்குளம் வீதி நெடுங்கேணி வவுனியாவைச் சேர்ந்த கிருஷ்ணபிள்ளை சிவஞானம், அதே போல உரும்பிராய் வடக்கு உரும்பிராயைச் சேர்ந்த ஜெகதேவன் வாகீசன், அதே போல சுன்னாகம் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தற்போது ஜெர்மனி முகவரியை கொண்டிருக்கக்கூடிய செல்வராசா ஜீவராணி, அதே போல தற்போது மலேசியா முகவரியை கொண்டிருக்கக்கூடிய நவாஸ் என அழைக்கப்படும் கமலரூபன், வேணாவில் வீதி முருகன் கோயில் புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த நடராசா சத்தியசீலன், அதே போல மயிலிட்டி வடக்கு காங்கேசந்துறையைச் சேர்ந்த தற்போது ஜெர்மனி முகவரியை கொண்டிருக்கக்கூடிய செல்லையா லோகநாதன், அதே போல சோதிவேம்படி ஒழுங்கை மானிப்பாயைச் சேர்ந்த சிவசுப்பிரமணியம் ஜெய் கணேஷ், அதே போல கட்டை பிரிச்சான் மூதூரைச் சேர்ந்த நல்ல தம்பி என அழைக்கப்படும் கருணா குலரத்தினம், அதே போல இலக்கம் 71 பிரதான வீதி சுழிபுரத்தைச் சேர்ந்த மார்க்கண்டு சிவரூபன், அதே போல ஓட்டுமடம் வீதி வண்ணார் பண்ணியைச் சேர்ந்த தற்போது நியூயார்க் முகவரியை கொண்டிருக்கக்கூடிய விஸ்வநாதன் ருத்ரகுமாரன், இலக்கம் 953 புலோலி தெற்கு புலோலியைச் சேர்ந்த ரஞ்சன் என அழைக்கப்படும் செல்வமாணிக்கம் அருணகிரிதாஸ், அதே போல அம்பாறையைச் சேர்ந்த தற்போது லண்டன் முகவரியை கொண்டிருக்கக்கூடிய மோகன், அப்படி இன்பருட்டி பருத்தித்துறையைச் சேர்ந்த அன்னலிங்கம் காண்டீபன், அப்படி செல்வநகர் கிளிநொச்சியைச் சேர்ந்த தணிகாசலம் ஸ்ரீசங்கர், கோண்டாவில் ஒழுங்கை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தற்போது ஜெர்மனி முகவரியை கொண்டிருக்கக்கூடிய வீரபாகு நடராஜா, அதே போல ஆனந்தபுரம் கிளிநொச்சியைச் சேர்ந்த கந்தவனம் சிவசங்கர், அதே போல இலக்கம் 20 ஆனந்தபுரம் வடக்கு கிளிநொச்சியைச் சேர்ந்த முகுந்தன் என அழைக்கப்படும் தர்மலிங்கம் ஜெயந்தன், 5வது பிரிவு புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த தற்போது பிரான்ஸ் முகவரியை கொண்டிருக்கக்கூடிய கமலநாதன் சதீஷ்குமார், இலக்கம் 720 வட்டக்கட்சியைச் சேர்ந்த புவேந்திரன் என அழைக்கப்படும் குமாரசாமி தர்மகுமார், அதே போல வட்டுக்கோட்டை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தற்போது நோர்வே முகவரியை கொண்டிருக்கக்கூடிய பேரின்ப நாயகம் சிவபாரன், அதே போல குடரிக்குளம் வீதி செட்டிகுளத்தைச் சேர்ந்த செந்தூரன் என அழைக்கப்படும் ஜெயரத்னம் ருத்ரகுமார், அதே போல சிவன் வீதி திருகோணமலையைச் சேர்ந்த பரமதேவா என அழைக்கப்படும் வெள்ளையா தயாளன், தற்போது லண்டன் முகவரியை கொண்டிருக்கக்கூடிய முகுந்தன் என அழைக்கப்படும் சுரேஷ், பெரிய நிலாவொளி கல்முனையைச் சேர்ந்த அருண் என அழைக்கப்படும் ஜேசுராசா அமலதாஸ், கொடிகாமம் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மாணிக்க வாசகர் கார்த்தீபன், உதயநகர் கிளிநொச்சி மேற்கைச் சேர்ந்த பாலசுப்பிரமணியம் ஸ்ரீஸ்கந்தராஜா, 37வது கொலனி நெல்லிக்காடு அம்பாறையைச் சேர்ந்த தற்போது சுவிஸ் முகவரியை கொண்டிருக்கக்கூடிய தயாமோகன், அன்னையாபுரம் வன்னேரி குளத்தைச் சேர்ந்த கோமலிஸ் பிரபாகரன், பண்டாரிவளை கொக்கட்டிச்சோலையைச் சேர்ந்த இளைய தம்பி திரேஸ்குமாரன், தோணிக்கல் வவுனியாவைச் சேர்ந்த கந்தையா குஞ்சிதபாதம், நாவக்கொடி கோப்பாய் தெற்கு யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த காசிநாதன் என அழைக்கப்படும் கதிரேசு கணேசலிங்கம், உடுப்பிட்டி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தற்போது ஜெர்மனி முகவரியை கொண்டிருக்கக்கூடிய விமலநாதன், வர்ணகுலசிங்கம் வீதி கல்லடி மட்டக்களப்பைச் சேர்ந்த குருகுலசிங்கம் தேவராசா, குப்பளான் ஏழாலையைச் சேர்ந்த வீரசிங்கம் நாகேஸ்வரன், சிலாவத்த முல்லைத்தீவைச் சேர்ந்த அண்டனி ராசா கலிஸ்டன், அடம்பன் மன்னாரைச் சேர்ந்த பொன்னச்சாமி பாஸ்கரன், மின்சார சபை வீதி சுன்னாகம் வடக்கு யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சுரேஷ்குமார் பிரதீப், கரவெட்டி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தற்போது ஜெர்மனி முகவரியை கொண்டிருக்கக்கூடிய மகேஸ்வரன், பொன்னாலை கட்டுவன் தெற்கு சுன்னாகத்தைச் சேர்ந்த கந்தசாமி கிருஷ்ணமூர்த்தி, மண்டுவில் புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த ஜீவரட்னம் ஜீவகுமார், நவாலி தெற்கு மானிப்பாயைச் சேர்ந்த டோனி ஜொஹான், ரோமன் கத்தோலிக்க தேவாலய வீதி உடுப்பிட்டி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஞானசுந்தரம் சுரேஷ்குமார், பிரதான வீதி திருகோணமலையைச் சேர்ந்த தற்போது ஜெர்மனி முகவரியை கொண்டிருக்கக்கூடிய தாமோதரம் பிள்ளை சிவநாதன், திருநகர் செமில் வீதி கிளிநொச்சியைச் சேர்ந்த தங்கவேலு மகேஸ்வரன், கட்டியம்பன் மன்னாரைச் சேர்ந்த கோபி என அழைக்கப்படும் கந்தவனம் மகேஸ்வரன், வட்டுக்கோட்டை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தற்போது ஜெர்மனி முகவரியை கொண்டிருக்கக்கூடிய வைரவநாதன் நிமலன், தெக்கிலி வீதி கரவெட்டி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மகாத்மாஜி அனோஜன், கட்டக்குழி முதலாவது வீதி சாவகச்சேரியைச் சேர்ந்த அமிர்தலிங்கம் திலீபன், காளிகோவில் வீதி பண்டாரிக்குளம் வவுனியாவைச் சேர்ந்த சகாதேவன் வசந்தலா, காரைநகர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தற்போது ஜெர்மனி முகவரியை கொண்டிருக்கக்கூடிய வைரமுத்து தவராசா, அம்பாள் நகர் சாந்திபுரம் கிளிநொச்சியைச் சேர்ந்த ராமையா விவேகானந்தன், மிருசுவில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நித்தியானந்தன் கஜகோகிலன், நவகிரி புத்தூரைச் சேர்ந்த தற்போது ஜெர்மனி முகவரியை கொண்டிருக்கக்கூடிய ராஜன் என அழைக்கப்படும் பூபாலசிங்கம் திருபாலசிங்கம், கட்டைப்பரிச்சான் 2 மூதூர் திருகோணமலையைச் சேர்ந்த புண்ணியமூர்த்தி கிருபாகரன், செல்வநாயகபுரம் திருகோணமலையைச் சேர்ந்த மாரி சந்திரகுமார், முதலாவது குறுக்கு தெரு யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சின்னையா சிவரூபன், அலம்பல் குளம் கிளிநொச்சியைச் சேர்ந்த ஜோசப் பீட்டர் ரொபின்சன், மருதங்கேணி பளையைச் சேர்ந்த செல்வராசா உதயசிவம், முல்லை வீதி மாங்குளத்தைச் சேர்ந்த லதா, தற்போது ஜெர்மனி முகவரியை கொண்டிருக்கக்கூடிய மனோகரன் குமாரசுவாமி, முக்கொம்பன் வீதி பூநகரியைச் சேர்ந்த அண்டன் சார்ல்ஸ் பவித்திரன், கைவேலி புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த மோகன சுந்தரம் சிவனேசதுரை, பூநகரியைச் சேர்ந்த பாலசிங்கம் இளவேந்திரன், தற்போது சுவிஸ் முகவரியை கொண்டிருக்கக்கூடிய செல்வநாயகம் வேதநாயகம், ஐயனார் கோவில் வீதி கிளிநொச்சியைச் சேர்ந்த மகேந்திரன் பார்த்திபன், சின்ன பல்லவராயன் கட்டு முக்கொம்பனைச் சேர்ந்த சபாரத்தினம் தூயவன், முக்கொம்பனைச் சேர்ந்த ரபேஷ் சயந்தன், விபுலானந்த வீதி அரியாலை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தற்போது லண்டன் முகவரியை கொண்டிருக்கக்கூடிய சிவா, பூநகரியைச் சேர்ந்த குணலிங்கம் வசந்தன், பள்ளிக்குடாவைச் சேர்ந்த லிங்கேஸ்வரன் இம்பராசா, முக்கொம்பன் பூநகரியைச் சேர்ந்த உதயஸ்வரூபன் உமாசுதன், கட்டப்பிரிச்சான் மூதூரைச் சேர்ந்த செல்லப்பாக்கியம் சுதாகரன், கோவில் வீதி மூதூரைச் சேர்ந்த கிருபையா சத்தியரூபன், நீதிமன்ற வீதி திருகோணமலையைச் சேர்ந்த நகுலன் என அழைக்கப்படும் பாக்கியதுரை நகுலேஸ்வரன், உருத்திரபுரம் கிளிநொச்சியைச் சேர்ந்த தங்கராசா ஜெயந்தன், பாரதிபுரம் கிளிநொச்சியைச் சேர்ந்த தங்கத்துரை நிஷாந்தன், அம்பாள்குளம் கிளிநொச்சியைச் சேர்ந்த கனலிங்கம் விஜயதோஜினி, முரசுமோட்டை பரந்தனைச் சேர்ந்த சின்னத்தம்பி கனகலிங்கம், ஐயனார் கோவில் வீதி கொடிகாமத்தைச் சேர்ந்த ராசையா ஆனந்த சங்கர், ஐயனார் வீதி கொடிகாமத்தைச் சேர்ந்த ராசையா ஆனந்தராசா, இலக்கம் 55 ராணி வீதி நல்லூரைச் சேர்ந்த குமாரசாமி பாஸ்கரன், செட்டிகுளம் வவுனியாவைச் சேர்ந்த நடராசா ஜெகதீஸ்வரன் என்று சொல்லி இவர்களுடைய பெயர்களை தான் இலங்கை அரசாங்கம் தடை செய்யப்பட்ட நபர்களாக அறிவிச்சிருக்குது. அது மட்டுமல்லாம உலகம் சார்ந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பல முக்கிய அமைப்புகளையுமே தடை செய்திருக்குது. ஆக இந்த காணொலியை நீங்கள் இலங்கையிலிருந்து பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, இல்லை வெளிநாடுகளில் இருந்து பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, இப்ப நாங்கள் இதில் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பெயர் பட்டியலோட தொடர்புடையவர்கள் அல்லது அது சார்ந்த குடும்பத்தினர் உங்களுக்கு தெரியும் என்று சொன்னால் அவர்களுக்கு இந்த விடயங்களை தெரிவிங்க. அது மட்டுமல்லாம உங்களுக்கு ஏதாவது ஒரு நபர் மேல சந்தேகம் இருக்குது, அதாவது நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு பெயரை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளணும் என்று சொன்னால் அவருடைய பெயரை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அவருடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை, அதே போல நான் யாருக்கெல்லாம் தற்பொழுதைய முகவரி என்று சொல்லி வெளிநாடுகளுடைய பெயர்களை சொன்னனோ அவர்களுடைய வெளிநாட்டு முகவரியை கூட நான் உங்களுக்கு கமெண்ட்ஸ்ல பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் அந்த நபர் தானா என்று சொல்லி அவரை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். இந்த விடயங்கள்ல இருந்து பாதுகாப்பாக இருந்து கொள்ள முடியும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து இலங்கை அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.